இதுல போட்டீங்க. Okay okay fine sister. மிக்க சந்தோஷம் வைஷு தங்கப்பிள்ள. அக்கா எனக்கு மே மேரேஜ் ஆகி ஒரு பொண்ணு இருக்கான். ஆ நான் நான் கேஎஸ் ஹாஸ்பிட்டல்ல மேனேஜரா இருக்கேன். ஓ! Super super. அங்க பெங்களூர்லேவா? அருமை அருமை. வளத்துடன் வாழ்கடி தங்கம். எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா அதெல்லாம். அக்கா வந்து ஐ ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறேன்டி தங்கம். கார்த்திமா சிஎஸ் சகோ வணக்கம். கேஆர் சகோ வணக்கம். கேஎஸ் கேஎஸ்மா சிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நானும் வந்தேன் வணக்கம் சொல்லி. வாங்க குரு வணக்கம். ஹாய்டி செல்லம். குரு சாப்பிட்டியா சாமி? ஓகே அண்ணா. எங்க ஊர் தோகமலைக்கு பக்கத்துல இருக்கு. ஆ, தோகமலைக்கு பக்கத்துலயா? நான் எந்த ஊர் தெரியுமா? நான் Manapparai. Okay hi Harini Renga.
இருக்குது அவங்க பேச
ஆ ஆ ஆ ஆ அன்பான நினைவு சாரி, இனிய இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? லைக் போடு. வணக்கம் இப்படி. சூப்பர் ராஜப்பண்ணா. ராஜா சகோதரி வைஷ்ணவி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. நாடக மீடியா சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. பிவிஆர் ஹாய் ரெட்டி அண்ணா. ரெட்டி அண்ணா எப்படி என்ன ரெட்டி அண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ரெட்டி அண்ணா? அடுத்த கமெண்ட் கொடுங்க ரெட்டி அண்ணா. ராஜு சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. உங்களை பார்க்க நர்ஸ் மாதிரியே இருக்காக்கா. நல்ல வேளை டாக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லாம போனீங்களே. சேரடி தங்கம் சேரடி தங்கம். கண்ணன் கண்ணன் ஊட்டி ப்ரோ வணக்கம். சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. குரு தங்கம் எனக்கு லைக் பண்ணிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் அக்கா. சாரி கார்த்திக் தங்கம் சேம். ஓகே சென்ற செவ்வாய்க்கிழமை தேசிய மங்கலம் வந்தேன் அக்கா. தேசிய மங்கலமா? தேசிய மங்கலம் வீரப்பூர் பக்கத்துலயா இருக்கு? வாங்க செந்தில் அண்ணா வணக்கம். ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் செந்தில் சகோதரரே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஐயர் ஐயர் கண்ணாடி.
சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டே அப்புக்குட்டி தங்கம். நீ என்னடி சாமி செஞ்ச? ஆஹ் படிக்கிறீங்களா இல்ல என்ன என்னடி தங்கம் பண்றீங்க? என் வீடியோஸ் எல்லாம் பாருமா. ஐயோ சாரி அசோகா, நான் சத்தியமா நான் வந்து எனக்கு வியூவர்ஸ் போகலன்னு சொன்னோன்னே மற்றவங்க வீடியோஸ் பார்க்குறப்ப எனக்கு மனசு கொஞ்சம் இதாக இருக்கனால யார் வீடியோஸும் பார்க்கறது இல்ல. கண்டிப்பா பார்க்குறேன் அண்ணா. சரி அசோக் அண்ணா வீடியோ கண்டிப்பா பார்க்குறேன். ஆஹ் பாருமா எப்படி இருக்குன்னு, எதுனா என்ற மாற்ற முடியுதா ஒரு யோசனை சொல்லுங்க. உங்களோட வீடியோ எப்போ தெளிவாக தான் இருக்கும் அசோக் அண்ணா. உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியல. நாடக மீடியா அண்ணன் இருக்காங்க பாத்தீங்களா? நாடக மீடியான்னு பாலாண்ணே இருக்காங்க. அண்ணனோட அண்ணனோட வீடியோ ஆஹ் யூடியூப்ல வந்து அண்ணனோட நம்பர் இருக்கும். அது என்னோட அண்ணன் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க அண்ணன்ட்டே கேளுங்க. அண்ணனும் வந்து சேனல் வச்சிருக்க, அண்ணனே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். சரியா பாலாண்ணா? நீ சப்ஸ்கிரைப் கூட்டு வெறும் முன்னூத்தி சில்லறையிலே உட்காந்துருக்க. ஆஹ் செந்தில் அண்ணா சொக்கோ வணக்கம். கேஸ்மா சொல்லிக்கா. தோகமலை எங்கே நண்பா? ஓகே மணப்பாறை சொன்னாலே முறுக்கு தான் ஞாபகம் வருது. குரு உங்களுக்கு முறுக்கு வேணுமா சொல்லுங்க, கண்டிப்பா நான் அக்கா வாங்கி அனுப்புறேன் நிச்சயம். நான் திருச்சி பக்கத்துல அரியலூர் அரியலூர் பட் என் ஒய்ஃப் பெங்களூர்ல, ஸோ இங்கே வந்து செட்டில் ஆயிட்டோம். ஓ சரி சரி, திருச்சி பக்கத்துலயா? செம்ம செம்ம சூப்பர் கார்த்திக் தங்கம். வாங்க சிஎஸ் அப்படின்னு பாலானி சொல்லியிருக்காங்க. அன்பான உறவுகள் அழகான லைக்கை பாசத்துடைய சொந்தம். அருமை சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி. கேஎஸ் அண்ணா நலமா சொல்லியிருக்காங்க. ஹாய் மாம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டேன்டி செல்லம். ஆஹ் மிட்டு மின்ட்டு சாப்பிட்டேன் மின்ட்டு, நீ சாப்பிட்டேடி சாமி? என்ன சாப்பிட்டீங்க? ஐ டாக்டர். ஐயோ ஐயோ பிரேம், ஏன் பிரேம் இப்படி குரலையை கிளப்புறீங்களா?
வாங்க பிரேம், வணக்கம். பிரேம் நல்லா இருக்கீங்களா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிரேம். அடியேன் ஓம் நமோ நாராயண சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ் அருமையா போட்டிருக்காங்க.
அம்மா
முஃபரக்
மேலே
அப்படி பண்ணாத வேணாம்.
குட்டி ஆயிடுச்சு.
ஆம், அகமத் அவர்களே, உங்களுக்கும் முஃபரக் முஃபரக் தானே மாமா? ஈத் முஃபரக், ஈத் முஃபரக், ஆ
ஈத் முபாரக்.
ஏக் முபாரக்.
ஈத் முஃபரக் தின வாழ்த்துக்கள் முகமது.
ரம்ஜான்னு சொல்லு.
ஆ ஆ நம்மளோடதுல ரம்ஜான், ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள் முகமதுமா.
ரம்ஜான். ஆஹா, ரம்ஜான் இல்லை, ஈத் ஃபித்ரா.
சரி, ஆ, பத்து அக்கா எப்போ? பத்து அக்கா இப்போ? அப்போ அம்முக்குட்டி என்ன சாமி எழுதியிருக்க? பத்து அக்கானா என்னடி சாமி? பாத்திமா நீ ஓ டென்த்து படிக்கிறியா நீ?
டென்த்தா?
அடிச்செல்லம் பத்தாவது படிக்கிறியா? சரிடி தங்க பிள்ளை, சரிடி தங்க பிள்ளை, குட்டி பிள்ளை என்ன சூப்பர் செல்லம். எக்ஸாம் முடிஞ்சிருச்சா? இல்லை இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. பாத்திமா நீ பிஎஸ்சி நர்சிங் படிச்சது மறந்தாலும் மறைத்தாலும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஐயோ என் பாலா செல்லமன்னா நீ புகச்சு விடாத, சும்மா இரு. கேசவ பாய் சொல்லியிருக்காங்க. நான் எங்க இருந்தாலும் நாராயணன் தேடி வருவேனாமா. சரி முருகா, கண்டிப்பா நான் உங்களை மீட் பண்ணணும் முருகா. மணப்பாறை டு குளத்திலே ரோடு. சேரடி செல்லம், சேரடி நாகராஜன்மா.
பாருங்க, புதுசாக மெம்பர் ஆயிருக்காரு.
ஹாய் அக்கா. ஹாய் பிரேம் தங்கம். வந்துருமா? எங்க வந்துருமா? எங்க வரலானா?
வந்துருமா? சப்ஸ்கிரைபர் வந்துருமா?
ஆ வந்துருமா? ஓ வந்துருமா? சப்ஸ்கிரைப் வந்துருமா? வந்துரும் வந்துரும். நீங்க ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய போட்டுட்டே இருங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்டே இருந்தீங்கன்னா ஏறிடும். ஷார்ட்ஸ் வீடியோல தான் உங்களுக்கு கம இது வரும். பிரேம் காளி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. இந்த உலகில் எழுதப்பட்ட மூன்று எழுத்து கவிதைகள் இரண்டே இரண்டு தான். இந்த உலகில் எழுதப்பட்ட மூன்றே எழுத்து கவிதைகள் இரண்டே இரண்டு தான். அதில் முதலாவது அம்மா, இரண்டாவது.